நெருக்கடியில் எமது கறி, குறிப்பாக பிரிட்டிஷ் கறி நெருக்கடி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
பிரித்தானியாவில் மிக நீண்ட காலமாக கறி ஒரு பிரியமான உணவாக இருந்து வருகிறது. ஆனால் பல்வேறு நாடுகள் தமது என பல்வேறு வகையான கறி வகைகளை அறிமுகப்படுத்தியதால் கறியின் நம்பகத்தன்மை குழப்பமடைந்துள்ளது.
இந்த குழப்பம் அதன் உண்மையான பாரம்பரியம் பற்றிய கேள்விகளுக்கு வழிவகுத்தது.
கறி உண்மையிலேயே யாருக்கு சொந்தமானது என்ற கேள்விக்கு தெளிவான பதில் இல்லாமையால் அரச மற்றும் பொதுமக்கள் ஆதரவை மிக வேகமாக இழந்து வருகிறது. இந்த நிலையிலும் நாம் அமைதியாக இருந்தால் கறி பிரித்தானியாவில் இருந்து காணாமல் போகும் நிலையில் உள்ளது.
தமிழர்கள் ஒன்றுபட்டு நின்று கறி அனாதை அல்ல என்பதை பெருமையுடன் எடுத்துக்காட்ட வேண்டிய நேரம் இது. எமது கறி 3000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்ட ஒரு உலகின் மூத்த மொழியுடன் பின்னிப்பிணைந்ததோர் பாரம்பரியம்.
இந்த குழப்பத்தினை நீக்கும் பெரும் வரலாற்றுப் பணிக்கு பங்களிக்கும் வகையில் தமிழர்களின் கறி பாரம்பரியம் பழங்காலத்திலிருந்து நவீன காலம் வரையான சுவைகள், கறியின் சுருக்கமான வரலாறு என்ற புத்தகம் ஆங்கிலத்தில் வெளிவந்துள்ளது.
இந்த புத்தகம் கறியின் வரலாற்று வேர்களை ஆராய்கிறது. தமிழர்களிடம் மிளகாயுடன் வந்த போர்த்துகேயர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் இருக்கும் தீவுக் கூட்டங்களை கையகப்படுத்திய பின்னர் மிளகாய்க்கு பிந்திய காலமும் கறி மறுமலர்ச்சியும் ஆரம்பமாகியது என்று விவரிக்கின்றது இந்த புத்தகம். கறி தமிழர்களின் மிகப்பெரிய பெருமை. இந்த செழுமையான பாரம்பரியத்தை பாதுகாத்து கொண்டாடுவது நமது பொறுப்பு.
நெருக்கடியில் இருந்து எமது கறியினை காப்பாற்ற நீங்கள் தயாரா?